வணக்கம் நேயர்களே. கோட்டாபய ராஜபக்ச இப்போதைக்கு உயிருடன் இருந்திருக்க மாட்டார். நாட்டில் பாரிய இரத்த வெள்ளம் ஓடி இருக்கும். நானும் என் சம்பந்தப்பட்ட சிலரும் தான் அவரை காப்பாற்றியிருக்கிறோம். இந்த விடயத்தை ஒரு தேரர் சொல்லியிருக்கின்றார். காலி முகத்திடலில் அறகலைய போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பொழுது பாரிய போராட்டங்கள் நடைபெற்றன. ஜனாதிபதி செயலகம் மாளிகைகள் முற்றுகையிடப்பட்டன. அந்த நேரத்தில் கோட்டாபய ராஜபக்சவை படுகொலை செய்வதற்கான திட்டங்களும் தீட்டப்பட்டிருந்தன. இதில் ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்சவின் ஒரு செயலாளர், முக்கியமானவர், பிரத்யேக செயலாளர் சுகீஸ்வர பண்டார அழுது புலம்பினாராம் அமல்பே சோபித தேரரிடம் சென்று எப்படியாவது கோட்டாபய ராஜபக்சவை காப்பாற்றியாக வேண்டும் என்று அழுது புலம்பியதன் விளைவாக அமல்பே சோபித தேரர் தான் சார்ந்த சிலருடன் மேற்கொண்ட பாரிய முயற்சியின் பலனாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச பத்திரமாக நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தேவையான ஆவணங்கள் எல்லாம் தயார் செய்யப்பட்டது. அந்த தயார் செய்யப்பட்ட ஆவணங்களுடன் கோட்டாபய ராஜபக்ச நாட்டை விட்டு சென்றார் பாதுகாப்பாக. எனவே அவருடைய உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுத்து காப்பாற்றியிருக்கிறோம் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரத்யேக செயலாளரின் அழுகைக்கு மதிப்பு கொடுத்து அவர் கேட்டதற்கிணங்க இது செய்து கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. சமூக வலைத்தளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர்கள் சார்ந்தொருவர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், அறுபத்தொன்பது லட்சம் மக்களின் வாக்குகளை பெற்று, அதிலும் குறிப்பாக சிங்கள மக்களினுடைய அதிக வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக வந்தவர்தான் கோட்டாபய ராஜபக்ஷ. அவர் வந்து சிறிது காலத்திலேயே அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. மக்கள் அனைவரும் அவருக்கு எதிராக, அரசாங்கத்திற்கு எதிராக போராடினார்கள். அதன் பிறகு நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த கட்டத்தில் தான் நாட்டில் பாரிய இரத்த வெள்ளம் அல்லது இரத்த ஓட்டம் ஏற்பட்டிருக்கும். அதை தடுத்து நிறுத்தியதாக அதற்கு அமல்பே சோபித தேரர் தான் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து நடவடிக்கைகளை எடுத்திருந்தார் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுதுதான் நடந்த விடயங்கள் சம்பந்தமாகவும் என்ன மாதிரியான விடயங்கள் இடம்பெற்றது என்பது சம்பந்தமாகவும் வெளிப்படையான விடயங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நடந்து முடிந்தவை நடந்து முடிந்தவைதான். இப்பொழுது அவை சொல்லப்படுவதற்குரிய காரணங்கள் என்ன என்ற விடயங்களை நாங்கள் சரியான முறையில் உற்று நோக்க வேண்டும். இந்த வருடம் என்பது மூவின மக்களுக்கும் மிக உன்னதமான காலம். ஏனென்றால் இந்த வருட இறுதியில் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவிருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக பலரும் பலவிதமான கருத்துக்களையும், யார் யார் தங்கள் கட்சிகளுடைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் என்பது தொடர்பாகவும் பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் மக்கள் யாரை ஜனாதிபதியாக கொண்டு வரப் போகின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் இந்த வாக்கு பதிகின்ற இடத்தில் அல்லது வாக்கு பதிகின்ற நாளில்தான் அது அம்பலத்துக்கு வரும். எனவே இந்த விடயம் சம்பந்தமாக அனைத்து மக்களும் பொறுமை காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தாங்கள் இருக்கிறோம் அல்லது இதைவிட நல்ல நிலையில் நாங்கள் வரலாம், யாரை தெரிவு செய்தால் என்ற கோணங்களில் மக்கள் சிந்திக்கின்றார்கள். அதற்குரிய காலம் இருக்கிறது. தேர்தலில் மக்கள் அதை வெளிப்படுத்துவார்கள்.
எனவே இந்த விடயம் சம்பந்தமாகத்தான் நாங்கள் உங்களுடைய இதில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருக்கிற செய்திகளுக்காக டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.